மக்களே, welcome to Telly Talks. Super happy moment. அந்த வீடியோவே கிடைச்சிருச்சு. நம்ம விஜய் அண்ட் காவேரியோடைய award winning moment, third award, hattrick award இந்த இயர்லயே பேருக்காக வாங்கியிருக்காங்க. லக்ஷ்மி பிரியா 4 அவார்டு வாங்கியிருக்காங்க. என்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, favourite pair on television people's choice அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவார்ட் லக்ஷ்மி பிரியா அண்ட் சுவாமிநாதன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. அது மட்டும் யார் இந்த அவார்டை கொடுக்குறாங்க அப்படின்னு ஜூம் பண்ணி பார்க்கும்போது வேற யாரு, நம்ம captain of the ship Praveen Bennett sir. இந்த அழகான மேஜிக்கல் பேர் வீகா அப்படின்ற பேரை நமக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ண பிரவீன் சார் கையால தான் அவங்க அந்த கலாட்டா அவார்டு அந்த ஃப்ரேம் வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கி ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சுவாமி அவர்கள் இப்படி தூக்கி காட்டுறாரு. இவன் அதுக்கு தொடர்ந்து லக்ஷ்மி பிரியாவுமே தூக்கி காட்டுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒத்து ஒத்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சுவாமி அவர்கள் நம்ம காவேரி லக்ஷ்மி பிரியாவுடைய ஃப்ரேமையும் பார்க்குறாங்க. ஸோ அதோட தான் வீடியோ கிடச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் மைக் கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் என்ன பேசுகிறாங்க அப்படின்றதுல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சூன் கலாட்டா யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணுவாங்க. அதை விட ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீகா அவார்டு வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஃபேவரட் பேர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு ஒரு ஏவி வந்து நம்ம வீகாக்காக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஏவியில் ரீசெண்ட் எபிசோட்ஸ்லேருந்து அப்போ வந்த எபிசோட் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இதுமாதிரி ரீசெண்டாக அவங்க ரெண்டு பேரும் வந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரோட அந்த ஃபோர் ஹெட்டை டச் பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன ரொமான்டிக் சீன்ஸ் இருக்கும் இல்லையா, அது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரீசெண்டாக வந்து அணைச்சிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும் அது. அப்புறம் வந்து அவங்க ரிசப்ஷனில் எடுத்துக்கிட்ட அந்த குட்டி வீடியோ சீன், எல்லா சீனுமே மிக்ஸ்டாக ஒரு ஏவி மாதிரி போட்டு அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க கலாட்டா. ஸோ வேற லெவல் ஹாப்பி மூமெண்ட் வந்து பிரவீன் சார் கையாலேயே இந்த அவார்டையுமே அவங்க வாங்கியிருக்காங்க. ஈவன் பெஸ்ட் பேர் அவார்டுக்குமே அப்படி தான் வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. இப்போ பிரவீன் சார் வந்துட்டு அவார்டு கொடுத்துருக்காரு. ஸோ என்ன ஸ்பீச் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக பிரவீன் சாரும் கொடுத்துருப்பாங்க, நம்ம வீக்காவுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன ஸ்பீச் அப்படின்னு கேட்க அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். செம்ம ஹாப்பியான moment. Once again heartiest congratulation நம்மளுடைய ஃபேவரேட் விஜய் அண்ட் காவேரி அவங்களுக்கு. குட்டி குட்டி பிக்சர்ஸ் மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஷேர் பண்ணால் காப்பிரைட் இஷ்யூஸ் வரும் அப்படின்ற காரணத்தினால எபிசோட் பார்த்து அழுதுகிட்டே இருக்க இந்த தருணத்தில் இந்த மாதிரி செம்ம ஹாப்பியான மூமெண்ட்ஸ்லாம் வந்து கொடுத்து நம்மளை வந்து சேர் அப் பண்ணிட்டு இருக்காங்க டீம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.